வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை லோக்சபா தொகுதியில் ஆரம்பத்திலிருந்தே திமுக திணற துவங்கிவிட்டது. அரசு மீதான அதிருப்தி, அதிமுகவின் ஓட்டு வங்கி, களத்தில் annamalaiக்கு கிடைத்து வரும் ஆதரவு திமுகவினரை கலக்கமடைய செய்துள்ளது. ஆனால் கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டும் என அமைச்சர் ராஜாவை பொறுப்பாளராக நியமித்தது திமுக தலைமை. வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதுமே கோவைக்கு வந்துவிட்டார் அமைச்சர் ராஜா. ஆனால் அவருக்கு கோவை திமுக நிர்வாகிகளை வழிநடத்தும் தெளிவு கிடைக்கவில்லை. திமுகவுக்குள் அதிமுக மற்றும் பாரதிய ஜனதாவின் ஸ்லீப்பர் செல்கள் அதிகம் உள்ளனர். இதனால் ஆளுங்கட்சியின் தேர்தல் திட்டங்கள் எப்படியும் வெளியில் கசிந்து விடுகிறது. கோவையில் வெற்றி பெறும் அளவுக்கு ஓட்டுகளை பெறுவது கஷ்டம் என திமுக தலைமைக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. இதனால் வாக்காளர்களுக்கு பெரிய அளவில் கவனிப்பு செய்வது என முடிவெடுக்கப்பட்டது. கவனிப்புக்கு தேவையான எல்லாமே கோவைக்குள் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதை முன்கூட்டியே மோப்பம் பிடித்துதான் கோவையில் அமைச்சர் நேருவுக்கு நெருக்கமான அவினாசி ரவி, கான்ட்ராக்டர் வேலுமணி வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. சீனியர் அமைச்சர் ஒருவரின் தம்பி பிரபல டாக்டர் வீடுகளிலும் சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. பெரும் எண்ணிக்கையில் கவனிப்புக்கு வைத்திருந்தவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தவிர மற்ற வழிகளில் கவனிப்பு வெளியில் இருந்து வருவது முற்றிலும் தடுக்கப்பட்டுள்ளது. இதனால் திட்டமிட்டபடி தேர்தலில் சிறப்பான கவனிப்புகள் நடக்க வாய்ப்பில்லை என ஆளுங்கட்சி நிர்வாகிகள் சோகத்தில் உள்ளனர்.